சாஃப்டாக பஞ்சு போல் ஆப்பம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? இந்த ஆப்ப ரெசிபியை மறக்காமல் சேவ் பண்ணி வச்சு ட்ரை பண்ணுங்கள், சூப்பராக வரும். இதுக்கு 2 உலக்கு பச்சரிசி எடுத்துக்கோங்க, அரை உலக்கு இட்லி அரிசி, 1 ஸ்பூன் வெந்தயம், அரை உலக்கு உளுந்து ஆட் பண்ணிக்கோங்க. இதை நல்லா வாஷ் பண்ணி ஒரு 4 ஹவர்ஸ் ஊற வச்சு எடுத்துக்கலாம். இதை ஒரு கிரைண்டருக்கு மாற்றிடலாம். இப்போ இது கூட அரை மூடி தேங்காய், ஒரு அரை கரண்டி வடித்த சாதம் ஆட் பண்ணி அதையும் இந்த மாவு கூட சேர்த்து நல்லா சாஃப்டாக நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த மாவு கூட தேவையான அளவு உப்பு சேர்த்து இதை ஓவர் நைட் புளிக்க வச்சு எடுத்துக்கலாம். ஆப்ப மாவு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்கள், மாவு சூப்பராக புளிச்சு வந்துருச்சு. இதை ஒரு ஆப்ப மாவு கன்சிஸ்டன்சிக்கு நல்லா தண்ணியாக கரைச்சி எடுத்துக்கோங்க. இது கூட ஒரு 1/4 ஸ்பூன் ஆப்ப சோடா சேர்த்து இதை இந்த மாதிரி ஆப்பச்சட்டிக்கு மாற்றி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுறலாம். இதை மூடி வச்சு ஒரு 2 மினிட்ஸ் வேக வச்சு எடுத்தோம்னா செம சூப்பரான சாஃப்டான பஞ்சு போல் ஆப்பம் ரெடிங்க. மறக்காமல் இதே ரேஷியோவில் ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணிங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி.